இந்த வீடியோவில் இனி நடக்க போகிற 7 ஊர் ஜல்லிக்கட்டை பற்றின தகவல் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எந்த ஊர் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறத முழு விவரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் நான் சொன்னது இல்லாமல் வேறு எந்தங்க வேடிக்கை நடக்குது அப்படிங்கிற தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த ஊரில் வேடிக்கை நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்க போங்க, மாட்டை ஓட்டிட்டு போங்க, இல்லை பிடிகாரர்கள் பிடி மாடு பிடிக்க போங்க, சிறப்பாக இருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending channel தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நாளைக்கு 10/3/2024 கிட்டத்தட்ட 3 ஊர் jallikattu இருக்குது. ஒன்று வந்து திருச்சி மாவட்டம் அழுந்தூர், 2 வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆவூர் பக்கத்தில் செங்கலாக்குடி அப்படிங்கிற ஊரில் வேடிக்கை. இது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இடையாத்தூர் கோயில் வேடிக்கை. இது 3 வேடிக்கையும் ஒரே நாளில் நடக்குது. இது இல்லாமல் ஒரு ஊரில் வடமும் நடக்குது. சரி ரைட்டு. 11ஆம் தேதி எங்கேயும் வேடிக்கை இருக்கிறது மாதிரி இதுவரையும் தகவல் கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் அகவத்தூர், அங்கேயும் வேடிக்கை சொல்லியிருக்காங்க. மாடு பிடிக்கிறதுக்கும் சரி மாட்டுக்கும் சரி டோக்கன் வந்து கொடுத்து எல்லாமே தயாராக இருக்குது களம். அதே 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் அம்மன் குளம் அந்த இடத்துல வேடிக்கைக்கு உண்டான வேலைகள் மூத்தகாலெல்லாம் நட்டு வேடிக்கைக்கு உண்டான அறிவிப்பெல்லாம் கொடுத்து வேடிக்கை நடக்குது 12ஆம் தேதி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13, 14 ஒரு தகவலும் கிடைக்கல. 13 திருச்சி கூத்தப்பாருங்கிற மாதிரி தகவல் வந்துச்சு. அது உண்மையாக பொய்யா என்னங்கிறது தெரில. அது தகவல் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குறிப்பிடுங்க. அப்புறம் 14ஆம் தேதி ஒன்றும் தெரில. 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை, வருஷம் வருஷம் வேற லெவலில் தீயாக இருக்கும் வேடிக்கை. அந்த வேடிக்கைக்கு முகூர்த்தக்கால் இன்னைக்கு ஊனி வேடிக்கை உண்டான அறிவிப்பு ஊர் கூட்டத்தெல்லாம் பேசியிருக்காங்க. நல்லபடியாக வேடிக்கை நடக்கணும். இந்த எலெக்ஷன் வர்ற காரணத்தினால சில அப்படி இப்படி அப்படின்ற விஷயங்கள் நம்ம jallikattu பாரம்பரியத்தில் நடக்காமல் முறையாக எல்லா ஊர்லேயும் நடக்கணும் அப்படின்றத நம்ம எண்ணம். அதே எண்ணத்தோட நம்ம ஆதனக்கோட்டையும் வேடிக்கை நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதத்தில் வந்து 23ஆம் தேதி நம்ம மணப்பாறை உடையாப்பட்டி வேடிக்கைக்கெல்லாம் அறிவிப்பு கொடுத்து நோட்டீஸ்லாம் வெளியிட்டாங்க. கூடிய சீக்கிரத்திலே அதுக்கு டோக்கனு மாட்டுக்கும் சரி பிடியக்காரருக்கும் சரி எப்போ என்னங்கிற தகவல் நமக்கு தெரிய வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அதையும் பதிவாக கொடுப்போம். இது இல்லாமல் விருதுநகர் மாவட்டத்தில் பத்ரா இருப்புங்கிற இடத்துல ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம், வாடி வாசல்லாம் கட்டி களம் தயாராக இருக்குது. ஆனால் அனுமதி கிடைக்காம ஊர் மக்கள் அல்லோலப்பட்டு இருக்காங்க. எப்போவுமே ஒரு ஊரில் jallikattu நடத்துகிறாங்க அப்படின்னா சும்மா ஏனாதானான்ட்டு என்ன சொல்கிறது ஈஸியாக பண்ணிட முடியாது. பயங்கரமான பொருள் செலவு பண்ணி தான் வேடிக்கைக்கு உண்டான வேலைகள் எல்லாமே வந்துட்டு எல்லா விழாக்குழுவும் வந்து தயார் பண்ணி வேடிக்கையை ரெடி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அரசு வந்துட்டு விழா தானே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முறையாக பாதுகாப்பு கொடுத்து வேடிக்கை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி ரைட்டுங்க. வேறு எதுவும் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.